Hi friends, welcome to Rajini Arumugam. நடிகர் விஜய்க்கு வந்து இப்போ ஒய்பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி ஒன்று வெளியாயிட்டிருக்கு. அதாவது விஜய்க்கு வந்து துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் ரெண்டு பேர் வந்து கூடவே இருப்பாங்கன்னு மத்திய உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்கு. இப்போ இந்த விஷயத்தை தான் வந்து சோசியல் மீடியாவில் சில பேர் வந்து அவங்கவுங்க கருத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதில் வந்து சாட்டை துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, முட்டைக்கு பயந்த கூமுட்டை அப்படின்னு ட்வீட் போட்டிருக்காரு. சமீபத்தில் நடிகர் விஜய் வெளியே வரும்போது முட்டையை கொண்டு தாக்குவோம் அப்படின்னு சில ரசிகர்கள் சொன்னதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது போல் தான் வந்து தலைவர் ரஜினிக்கு பாதுகாப்பு வேணுமான்னு கேட்கும்போது எனக்கு பாதுகாப்பு எல்லாம் வேண்டாம்னு தலைவர் சொல்லும்போது சரின்னு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, டிபார்ட்மெண்ட்டுக்காரங்களும். ஆனால் இப்போ வந்து விஜய் வந்து எனக்கு பாதுகாப்பு வேண்டாம்னு எந்த அறிக்கையும் சொல்லலை, எப்போ எப்போ சொல்லலை, எந்த கூட்டத்துலையும் சொல்லலை, எந்த பத்திரிகை மீட்டிங்லேயும் சொல்லலை. இதுவும் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பெரும் பேசும் பொருளாக இருக்குது. அதாவது அரசியல் கட்சி தொடங்கி மக்களை சந்திக்க போகிற, இதுக்கு எதுக்கு பாதுகாப்பு? நீ என்ன தீவிரவாதிகளை சந்திக்க போகிற? மக்கள் என்ன தீவிரவாதிகளா? விஜய் என்னவாச்சும் பண்ணிடுவாங்கன்னு அப்படின்னு விஜய் பயப்படுறாரா? அப்படி பயப்படுறவர் எதுக்கு அரசியலுக்கு வரணும்? <laughs> எல்லாருமே ரஜினி ஆயிட முடியுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.